உலக தமிழ் மக்கள் மற்றும் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய ஜோதிடம் சம்மந்தப்பட்ட கருத்துக்கள், ஜோதிட கணிப்புகள் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் ஒரு ஜோதிட கணிப்பு தான். ஐபிஎல் போட்டிகள்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் வந்துடுது. ஏன்னா ரெண்டு மாதம் எல்லா கவலைகளையும் மறந்து சந்தோஷமாக பார்க்குற ஒரு நிகழ்வாக ஐபிஎல் போட்டிகள் இருக்குது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஐபிஎல் போட்டி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பிக்குது. இந்த ஐபிஎல் போட்டியில் எந்த அணிகள்லாம் பிளே ஆஃப்ஸ்குள்ளே குவாலிஃபை ஆகும், யார் ஃபைனல்ஸ்க்கு போவாங்க, எந்த அணி சாம்பியன் ஆகும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த கணிப்பு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஜோதிடத்தை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட ஒரு கணிப்பு. ஸோ இதை வந்து அந்த ஆஸ்பெக்டில் மட்டும் பாருங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஐபிஎல் போட்டியில் எந்த அணிகள்லாம் வந்து பிளே ஆஃப்ஸ்குள்ளே குவாலிஃபை ஆகும்னு பார்த்தீங்கன்னா Mumbai Indians, Rajasthan Royals, Royal Challengers Bangalore and Sunrisers Hyderabad. இந்த நான்கு அணிகள் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப்ஸ்குள்ளே குவாலிஃபை ஆவாங்க. இவங்களுக்குள்ள அந்த பிளே ஆஃப்ஸ் நடந்து இறுதிப் போட்டிக்கு தேர்வாக போகிற அணிகள் பார்த்தீங்கன்னா Mumbai Indians and Rajasthan Royals. இந்த ரெண்டு பேருக்கு நடுவில் அந்த கிராண்ட் ஃபைனல் அப்படிங்கிறது நடந்து இதில் யார் சாம்பியன்ஷிப் வின் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ். அவங்களோட சிக்ஸ்த்து டைட்டில் இது. ஹார்திக் பாண்டியா தலைமையிலான இந்த மும்பை இந்தியன்ஸ் அணி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஐபிஎல் போட்டியோட சாம்பியன்ஸ். ஸோ இந்த விஷயம் யாருக்காவது புரியலனா நான் ஒரு இமேஜ் போகிறேன், அதை பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான ஐபிஎல் போட்டியோட பிளே ஆஃப்ஸ் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Mumbai Indians, Rajasthan Royals, Royal Challengers Bangalore and Sunrisers Hyderabad. இவங்களுக்குள்ள அந்த பிளே ஆஃப்ஸ் நடக்கும். அதில் ஃபைனல்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா Mumbai Indians and Rajasthan Royals qualify ஆகிறாங்க. இந்த கிராண்ட் ஃபைனலில் மும்பை இந்தியன்ஸ் வின் பண்ணி சாம்பியன்ஷிப் வின் பண்ணுறாங்க. ஸோ மும்பை இந்தியன்ஸோட கேப்டன் யாருன்னு கேட்டிங்கன்னா ஹார்திக் பாண்டியா. இவரோட ஜாதகத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து கடகராசி ஆயில் நட்சத்திரம். ஆனால் இவருக்கு நடக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ அஷ்டம சனி போயிட்டு இருக்குது. அதே மாதிரி அவரோட ராசிக்கு பத்தில் குரு போயிட்டு இருக்குது. இது வந்து தொழிலுக்கு சாதகமற்ற நிலை. ஆனாலும் கூட வர மே மாதம் ஒன்றாம் தேதி வந்து குரு பெயர்ச்சி ஆகுது. குரு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறது கடகராசிக்கு வந்து ஒரு உன்னதமான அமைப்பு. ஸோ அதனால் அந்த போட்டி நடக்கிற இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு பெயர்ச்சி நடக்கிறதுனால ஹார்திக் பாண்டியாவுக்கு அது வந்து சிறப்பான அமைப்பாக மாறுது. அதே மாதிரி அவர் சுயஜாதகமும் கொஞ்சம் வலுவான நிலைமையில் இருக்குது. சரிங்களா? இவரது மட்டும் இல்லாமல் மும்பை இந்தியன்ஸோட மற்ற வீரர்களின் ஜாதகமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல நிலைமையில் இருக்குது, நல்ல வலுவான அமைப்பில் இருக்குது இந்த போட்டி நடக்கிற அந்த காலகட்டத்தில். ஸோ அதனால் கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் அணி ஆறாவது முறையாக இந்த கோப்பையை வெல்லும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான இந்த ஐபிஎல் போட்டியோட சாம்பியன் யாருன்னு கேட்டீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ். இந்த கணிப்பு முழுக்க முழுக்க ஜோதிடத்தையும் வீரர்களின் ஜாதகங்களையும் மையப்படுத்தி இருக்கப்பட்ட ஒரு கணிப்பு. இந்த கணிப்பு கண்டிப்பாக நடக்கும்னு நம்புறேன். மீண்டும் அடுத்த ஒரு ஜோதிட கணிப்பு அல்லது ஜோதிட தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.